பிரேமலு போன்ற படங்கள் இது எல்லாமேங்க இயக்குநர்கள் கைகளில் சினிமாங்கிறது வந்துங்க எண்பதுகளில் இருந்தது. உதிரி பூக்கள் எடுத்த மகேந்திரன் காலகட்டம், பாலு மகேந்திராவுடைய அழியாத காலங்கள், பாரதி ராஜா மண்வாசனை எடுத்தது, அல்லது பதினாறு வயதிலே தொடங்கி அவர் ஒரு புதிய புதிய எக்ஸ்பெரிமெண்ட் படங்கள் எடுத்தது ஆகட்டும். அப்படி ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. மணிரத்னத்தினுடைய தொடக்க கால படங்கள்லாம் நீங்கள் வந்து எல்லாமே கதை அம்சம் கொண்ட படங்கள் தான். மௌனராகத்திலிருந்து எல்லா படங்களுமே, இதயத்தை திருடாதீரிலிருந்து எல்லாமே ஒரு கதை அம்சம் கொண்ட படங்கள் தான். கதை அம்சம் கொண்ட படங்களுக்குள் இருந்துதான் எல்லா பெரிய கதாநாயகர்களுமே வந்திருக்கிறாங்க. ஒரு காதல் கோட்டை இல்லாமல் அஜித் வர முடியாது, ஒரு காதலுக்கு மரியாதை இல்லாமல் விஜய் வர முடியாது. ஆனால் அந்த கதை படங்களை பின்னாளில் அவங்க என்ன செய்யறாங்கன்னா தவற விடுறாங்க. நம்ம அவங்க ஆக்ஷன் படம் நடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஒரு ஆக்ஷன் படம் நடிக்கும் போது ஏன் அவங்க ஒரு கதை படம் சேர்ந்து நடிக்கக்கூடாது இன்னொரு அடுத்த முறை என்று இல்லாமல் ஒரே பேட்டர்னில் போறாங்க. அதுதான் அவங்களுடைய வீழ்ச்சிக்கு பெரிய காரணம்.
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க, பையா படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேட்டர் உரிமையாளர்களே இந்த படத்துக்கு கூட்டம் அதிகமாக வருதுங்க, புது படம் நாங்கள் எடுக்கிறத விட கமலா தேட்டரில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த படம் வினய் தாண்டியவரால இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் கௌதம் மேனன் சமீபத்தில் எடுத்த படம் ஓடலை. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ரசிகர்களுடைய ரசனையை ரொம்ப மட்டமாக இவர்கள் முடிவு செய்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படி இந்த இங்கிலீஷ் பேசுகிறவன் மட்டும்தான் படித்தவங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, தமிழ் வாத்தியாரை வந்து நம்ம மதிக்கிறது தேவையில்லை. அது மாதிரி யூரோப்பியன் ஃபிலிம்ஸுடைய ஹாலிவுட் படங்களுடைய பாதிப்பு, கொரியன் படங்களோட பாதிப்புலாம் இருக்குல்ல, இதுதான் ஒரு சிறந்த படத்துக்கான இமேஜ்னு இவங்களா கருதிக்கிறாங்க. சிகப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்கிறது மாதிரி உளவியலாகவே நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது. நமக்கு வந்து சிறந்த கதைகள் நம்ம வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறது. கதை எங்கேயும் ஆகாயத்துக்கு மேலே எல்லாம் கிடையாது. சராசரி வாழ்க்கைக்குள்ள கதை இருக்கிறது. அந்த கதைகளை கண்டடைந்து அதை வந்து மக்கள்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறதுல வந்து இயக்குநர்களுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சென்டிமெண்ட் படம் எடுக்கிறது வந்து பழைய படம். இப்போ சீனு ராமசாமியுடைய படங்கள் பூராமே சென்டிமெண்ட் படங்களாக இருக்கிறது. அவர் கொடூரமான வயலன்ஸ் படங்கள் எடுக்கிறதே கிடையாது.
ரொம்ப லைட்டான லைட் ஹார்ட் ஃபிலிம் எடுப்பார்.
ஆமாம், ஒரு சின்ன ஒரு மென் மென் உணர்வு சார்ந்த படங்களை அவர் திரும்ப திரும்ப எடுக்கிறார். சில பேர் என்ன விமர்சனம் சொல்கிறான்னா, ஏன் ஒரு சீரியல் மாதிரி எடுக்கிறாங்கிறாங்க சில பேர். சில பேர் சொல்கிறான் எயிட்டிஸில் இருக்கிற படம் மாதிரி இருக்குங்கிறான் சில பேர். அப்போ அதிகமான வன்முறை இல்லைனால அது சினிமா இல்லைங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம்
படம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லைன்னா அது சினிமா கிடையாது. இப்போ நிஜ வாழ்க்கையில் எது ஃபாஸ்ட்டாக இருக்கும்? ஒரு வயதான பெரியவர் வந்து படிக்கட்டுலேருந்து இறங்கி வர்றாரு, சக்கு சக்கு சக்குன்னு அவரை காட்ட முடியுமா?
காட்ட முடியாது. ப
அவருடைய இயல்புக்கு தானே அதை காட்ட முடியும். ஒரு குழந்தை பற்றிய படம் எடுக்கும்போது குழந்தை தவழ்ந்து வர்றதை எப்படி ஃபாஸ்ட்டாக காட்ட முடியும்?
அப்போ படம் ரொம்ப வேகமாக நகரணுங்கிற ஒரு உளவியல் நமக்கு வந்துருச்சு. அப்போ அவன் என்ன செய்யறான்னா, விக்ரம் டூ மாதிரி படங்களில் கஞ்சா குடிக்கிறது, இந்த மாதிரி கொடிய வன்முறை காட்சிகளை எல்லாம் காட்டுறதெல்லாம் வந்து ஒரு ஒரு ரொம்ப அட்வான்ஸான படங்கிறேன். அப்போ தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கிறது, ரசனை வளர்ந்துருக்கிறதா? ஒரு காலத்தில் எம்ஜிஆர் படங்களில் வந்து குடிக்காட்சி வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கொள்கை வச்சிருந்தார்ல, அப்படித்தானே தமிழ் சினிமா இருந்துச்சு, அதையும் கொண்டாடி இருக்கான்ல. இப்போ என்ன செய்யறான், வேற வந்து வேற வந்து ஒரு கொடூரமான விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்களை, கொடிய வன்முறை காட்சிகளை, போதை பழக்கங்களை, ரொம்ப சமூக அத்துமீறல்கள் மட்டும்தான் வந்து சினிமா நினைக்கிற ஒரு கல்ச்சருக்கு உருவாயிட்டான். ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீங்க டாஸ்மார்க்கில் தாங்க இருக்குது, ஒரு பார்ல இருந்து ஓப்பன் ஆகுதுங்க அப்படிங்கிற மாதிரியே அதை செய்கிறாங்க. அதில் கூட ஒரு ரசனை இல்லை, ஒரு நேர்த்தி இல்லை, கலை நேர்த்தி இல்லை, ராவா படங்கள் நகர ஆரம்பிக்குது. அப்போ குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடிய கதைகள் மட்டும்தான் வெற்றிகரமான கதைகள். அப்போ அதுதானே த்ரில்லர் மூவினா என்ன, குற்ற பின்னணி. ஆக்ஷன் படம்னா என்ன, வன்முறை படம். நம்ம கௌரவமான பேர் சொல்கிறோம், உண்மை என்ன, கொடிய வன்முறை காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறீங்கன்னா உளவியலாக நீங்கள் வன்முறையாளராக மாறிடுவீங்க.
கண்டிப்பாக
நீங்கள் வந்து ஒரு மென்மையான படங்களை பார்த்துங்க பார்த்து பார்த்து பழக்கப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மென் உணர்வு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், மனதுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும் கலை வழியாக. அப்போ அதையெல்லாம் தவற விட்டுட்டு ஏதோ ராஜேஷ்குமாருடைய கிரைம் நாவல் மாதிரி படங்களை எடுக்கிறதோ அல்லது கொடிய வன்முறைகளை மட்டுமே ஆக்ஷன் படங்கள்ங்கிற பேரில் ரசிக்கிறதோ ரசனை வறட்சி ஏற்படுது. அந்த இடத்தை நிரப்புவதற்கு நம்மகிட்ட இருந்த ஏற்கனவே நல்ல படங்களை திரும்ப பார்க்கறது ஒன்று தான் நமக்கு இருக்க ஒரே ஒரு ஆறுதல். அதனால திரும்ப அழகி பார்க்குறான், திரும்ப விண்ணை தாண்டி வருவாய் பார்க்குறான்னா வேற வழி இல்லை. மறுபடியும் வந்து எப்படி மாநகர வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறவன் வேற வழியே இல்லாமல் டென்ஷன் தாங்க முடியாமல் கோவில் திருவிழாங்கிற பேரில் போய் கொஞ்ச நாள் வந்து குலசாமியை கும்பிட்டுட்டு போய் எங்கேயாவது கிடா வெட்டி சாமி கும்பிட்டு வருவோம்ட்டு கிராமத்துக்கு திரும்பி போகிறாங்கல்ல, திருவிழாவுக்கு போகிற கிராமத்துக்கு போகிறாங்கல்ல, தன்னை எந்த ஊர் பொழைக்க விடாமல் பண்ணுச்சோ அதே சாமிக்கு போய் அவன் திருவிழா போகிறாங்க இல்லையா?
வெளிநாட்டில் இருந்தால் கூட போயிட்டு வர்றாங்க.
அப்போ ஏன் சொந்த கிராமங்களை தேடி போகிறாங்க, ஏன் வேர்களை தேடி போகிறாங்க?
ஒரு ஒரு மன அமைதி.
மறுபடியும் பாருங்க, எவ்வளவோ நவீன உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவன் வேற வழியே இல்லாமல் எங்கடா இப்போ கருப்பட்டி காஃபி, சிறுதானிய உணவு அப்படின்லாம் போகிறான்ல திரும்ப. அது மாதிரி மனிதர்கள் என்ன செய்யறாங்கன்னா, எப்படி மறுபடியும் கருப்பட்டி, நம்ம கருப்பட்டி காஃபில தான் வாழ்ந்துட்டு இருந்தோம் கிராமத்தில், மாநகர வாழ்க்கையில் வந்து நம்ம பசுமாட்டை வந்து வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் விட்டுட்டோம், விவசாயத்தை கைவிட்டோம், அதனால நமக்கு கருப்பட்டி காப்பிலாம் கிடைக்கல. இப்போ மறுபடியும் கருப்பட்டி காப்பி வேணும்னு அலைகிறது மாதிரி தான் மீண்டும் அழகி பார்க்கலாம், மீண்டும் ஒரு பழைய படத்தை நம்ம பார்க்கலாங்கிற ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
ஆடு ஜீவிதம் படத்துடைய ப்ரொடியூசர் பிருத்திவிராஜ் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். இந்த படத்தை நாங்கள் வந்து எப்போ பிளான் பண்ணோம், ஆனால் இது வந்து ஒரு பிக் ஸ்கேல் ஃபிலிமாக இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒய்டர் ஆடியன்ஸ் கிடையாது, ஆனால் எங்களுக்கு இப்போ ஒய்டர் ஆடியன்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்க்கும்போது நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்போ அது படம் வந்து கிட்டத்தட்ட நல்ல கிராஸ் கலெக்ஷன் போயிட்டுருக்கு ஆடு ஜீவிதம் திரைப்படம் வந்து. இப்போ அந்த நம்பிக்கைக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்போ நம்ம தமிழ் படம் தமிழ் சினிமா தமிழ்நாட்டிலே ரிலீஸ் பண்ணி அந்த படத்துக்கு வந்து லாபம் பார்க்க முடியுமான்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்ல. இந்த வேரியேஷன் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது தமிழா மலையாளமா என்கிற பிரச்சனை அல்ல. திரைப்படத்தை எப்படி அணுகுகிறோம், எப்படி ரசிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம்தான் இது.
நான் குவாலிட்டியை தான் சொல்கிறேன் நான். ஆ
அதனால் தரமான படங்களை, யதார்த்த படங்களை பார்ப்பதற்கு இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா, சீரியலை வந்து பெண்களுக்கானதாக மாற்றிட்டோம்.
ம்
பெண்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்குள்ளே வராமல் பண்ணிட்டோம். இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, ஒரு முப்பது வயது கடந்தவர்கள், நாற்பது வயது கடந்தவர்கள் திரையரங்கத்தில் படம் பார்க்குற வழக்கத்தை கைவிடக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உழைப்பாளி தொழிலாளின்னு படம் வந்துச்சு, மீனவ நண்பன் படக்குட்டின்னு பழைய காலத்தில் படம் வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூலிக்காரன்னு விஜயகாந்த் படம் வந்துச்சு, வேலைக்காரன்னு Rajinikanth படம் வந்துச்சு. இதெல்லாம் ஏன் வந்துச்சுன்னா, சாதாரண மக்கள் சினிமா பார்க்கும்போது இந்த பேர்கள் வந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அப்பர் மிடில் கிளாஸ் தான் சினிமா பார்க்க முடியும்னு மல்டி காம்ப்ளெக்ஸ் திரையரங்கங்களை ரொம்ப காஸ்ட்லி ஆக்கிட்டாங்க. ஒரு பாப்கார்ன் வந்து நானூறுரூவா விற்கக்கூடிய இடத்து இடமா அது மாறிடுச்சு. ரெண்டு பிரியாணி வாங்கி சாப்பிடலாங்கிற அளவுக்கு இருக்குது பாப்கார்ன் விலை. அப்போ என்ன செய்யறாங்கன்னா, நாலு மணி நேரம் ஒரு இடத்துல வந்து அடைச்சி வைக்கிறாங்க திரையரங்குங்கிற பேரில். குடி தண்ணீர் மறுக்கப்படுதுங்க ஒரு இடத்துல. நீங்கள் பாட்டில் வாங்கி குடிக்கலைன்னா, நீங்கள் சின்ன பாட்டில் வெளியில் விற்கக்கூடிய ஒரு பத்து ரூபா பாட்டில் அவன் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கிறான். அதே மாதிரி ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் வந்து அவன் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் விற்கிறான். அப்போ ஒரு குடி தண்ணீர் கூட இங்கே மறுக்கப்படுது. அந்த இடத்துக்கு போய் நான் ஏன் படம் பார்க்கணும்னு சொல்லி ஓடிடியில் கொஞ்சம் பேர் படம் பார்க்குறான். அப்போ இருபது வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் சினிமா தேட்டருக்குள்ளே வர்றான் அப்படின்னா, அவனுக்கு அதிகபட்சம் வாழ்க்கை பற்றிய புரிதல் என்னவா இருக்கும்? அவனுக்கு ஒரு பொண்ணு மேலே காதலாக இருக்கும், அதை சொல்ல தெரியாமல் இருக்கும், அதுக்கு ஒரு படம் எடுக்கணும், அவ்வளோதான். அல்லது அவனுக்கு கஞ்சா குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா பசங்களோட சேர்ந்து எப்படி ஜாலியாக இருக்கிறது, சரக்கு அடிக்கிறதுன்னு ஒரு இந்த மாதிரியான இளமை சார்ந்த கதைகளை பதினஞ்சு டு முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கதைகளை மட்டும் படமாக எடுத்தால் புதிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேருந்து வரும்? அப்போ சாமானிய மக்கள்கிட்ட இருந்து திரையரங்கத்தை ஒரு பக்கம் பிரிச்சுட்டாங்க, இன்னொரு பக்கம் புதிய ரசனைக்கான விஷயங்களை தேர்வு செய்கிற இடம் வந்து தப்பாயிருச்சு. ஹீரோக்கள் வந்து இந்த மாதிரியான கதைகளை தேர்வு செய்ய மறுக்கிறாங்க. அதனால கமர்ஷியல் ஆக்ஷன் படங்கள், த்ரில்லர் படங்கள் மட்டும்தான் சினிமா என்று வந்தால் நல்ல படங்களை பார்ப்பதற்கு நாதி இல்லாமல் போயிடும். அப்போ அதை மீறி எவனோ ஒருத்தன் வந்து வெற்றி பெறுகிற போது ஐயையோ மஞ்சும்மல் பாய்ஸ் மாதிரி நம்ம எடுக்கலையேன்னு பதட்டம் அடைகிறார்கள். நாமும் நல்ல படங்கள் எடுத்திருக்கிறோம், மக்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். அந்த மீண்டும் அந்த பொற்காலம் நமக்கு வரமா அப்படிங்கிற கேள்வி தான் அடுத்த பிரச்சனையாக இருக்குது.
நான் நல்ல படம் எடுத்தால் கூட தேட்டரில் ஒரு வாரம் தான் வெயிட் பண்ணுறாங்க, அதுக்குள்ளே அவசர அவசரமாக எடுத்துடுறாங்க. இன்னும் ஒரு வாரம் அந்த படம் வெயிட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பிக்கப் ஆகும். அந்த பிரச்சனையும் இருக்குது.
இல்லை, இப்போ திரையரங்கம் முழுக்க கார்ப்பரேட் மயமாக மாறியதற்கு பின்னால் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணுறது திரையரங்க உரிமையாளர்கள் கிடையாது. ஒரு சிலருடைய கைகளில் வந்து திரையரங்கம் மாறும்னா அவங்க தீர்மானிச்சாதான் அந்த படம் வரும். அந்த படம் பார்க்க முடியாத ஒரு ஷோவாக மாற்றுறாங்க. காலையில் பன்னெண்டு மணிக்கு ஷோ போடுவாங்க. ஒரு மோசமான குப்பை படமாக இருக்கிற ஒரு ஆக்ஷன் படங்கிற பேரில் அதை வந்து சாயங்காலம் ஏழு மணி காட்சியில் போட்டாங்கன்னா பன்னெண்டு மணிக்கு ஆள் வரமாட்டான். ஒரு படத்தை காலி பண்ணுறதுல பல வகை இருக்கிறது. அதனால் சிறந்த கதை படங்கள் வந்து காலை காட்சியாக போட்டாங்கன்னா படம் பார்க்க யாரும் வரமாட்டான்.
ஆனால் இன்னைக்கு சினிமா ரிலீஸ் பண்ணுறதே வெற்றின்னு ஆக்கிட்டாங்க. படம் மக்கள் பார்க்கறது வெற்றிங்கிறது போய் சினிமா ரிலீஸ் ஆகிடுச்சாங்க, பெரிய விஷயங்க அப்படிங்கிறாங்க.
ரிலீஸ் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம்தான், சக்ஸஸ்.
ஆமாம், அது ஒரு சூதாட்டமாக மாறிவிட்டது. படம் வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது, ஞாயிற்றுக்கிழமை வெற்றி விழா வந்து முடிஞ்சிருக்கு. மூன்றே நாளில் படம் முடிவுக்கு வருகிறது. அப்போ நம்மளுடைய தொடர்ந்து ரசனை கொண்டாட்டங்களை வந்து கொண்டாடுவதற்கு கார்ப்பரேட் மயமாக திரையரங்கம் மாறியது. ஒரு சிலர் கைகளில் சினிமா மாட்டிக்கொண்டது. கதாநாயகர்களுடைய சம்பளம் நூறு கோடி, ஐம்பது கோடி, நூற்றி இருபது கோடி என்று போனது. எல்லாம் சேர்ந்து சிறு படங்களுக்கு இனி எதிர்காலம் இல்லை. அது அப்படி எடுத்தால் அது ரிலீஸ் ஆகாது, மீறி ரிலீஸ் ஆனால் ஓடாது, ஓடுனாலும் அது பேசப்படாது என்கிற இடத்திற்கு கொண்டு வந்து சினிமாவை நிறுத்தின காரணத்தினால நல்ல படங்கள் வர முடியாத தவிப்பு உருவாகிவிட்டது.
நீங்கள் சொன்ன மாதிரி நான் மக்கள் ரசனையும் நான் ஒரு பக்கம் சொல்லுவேன், இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல நல்ல கதைகளோட இன்னும் வந்து பல துணை இயக்குநர்கள் வந்து ஒன்று சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கதையை ஏற்று ந நடிக்கிறதுக்கு எந்த ஹீரோக்களும் தயாராகவும் இல்லை. அதை பண்ணுறதுக்கு
புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு ஆர்பி சௌத்ரி மாதிரி ப்ரொடியூசர்ஸ் இருந்த காலகட்டம் இருந்துச்சுல.
ஆமாம்
ஒரு விஜயகாந்த் போன்ற கலைஞர்கள் புதிய இயக்குநர்களையோ புதிய ஸ்டண்ட் மாஸ்டரையோ அல்லது புதிய இசையமைப்பாளர்களையோ அறிமுகப்படுத்துவதற்கான காலகட்டம் இருந்துச்சுல. அது இன்றைக்கு இருக்கிறதா?
ஆமாம் இல்லை, எல்லாமே நீ வியாபாரம் ஆயிடுச்சு.
வியாபாரம் அன்றைக்கு அது வியாபாரம் தான். அன்றைக்கு வந்து திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் வந்தபோது அது வியாபாரம் தான்.
ஆனால் புது முயற்சி பண்ணாங்க.
வெற்றி பெற்றது, ஊமை விழிகள் வெற்றி பெற்றது, செந்தூர பூவே வெற்றி பெற்றது, எல்லாமே சக்சஸ் தான் அன்னைக்கு.
ஆனால் ஒரு புது முயற்சி தயாராக இருந்தாங்க.
அது வியாபாரம் அன்றைக்கு இருந்தது, இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அணுக முடியுமா? இன்னைக்கு ஒரு புதிய இயக்குனர் உருவாக முடியுமா? இன்னைக்கு வந்து புதுசாக ஒரு ஒரு ஒருவரை அறிமுகப்படுத்துவதற்கான சூழல் இருக்கிறதா? சமீபத்தில் எத்தனை புதிய இயக்குநர்கள் வந்து உருவாகியிருக்கிறாங்க, எத்தனை புதிய நிறுவனங்கள் வந்திருக்கிறது, புதிய இன்வெஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, புதிய இசையமைப்பாளர்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ புதியவர்களுக்கான வருகை தடை செய்யப்படும்னா, மீண்டும் மீண்டும் வந்து ஒரு சிலருக்கான இடமாக சினிமா மாற்றப்படும்னா அப்படி என்ன என்ன மாற்றம் நிகழ முடியும்?
அப்போ அப்போ நம்ம மலையாள படம் தான் ஒரே வழி ஃபைனலாக.
எதுவுமே நிகழாது. இல்லை, மலையாளத்தில் இன்னும் சினிமாவை சீரழிக்காமல் வைத்திருக்கிறார்கள். அதனால அவங்க அதிக பட்ஜெட்டுக்குள்ளே வந்து தமிழ் சினிமா போல போகலை. கதைகளை இன்னும் நம்புகிறார்கள், அதனால் வெற்றி பெறுகிறார்கள். நாம் கதைகளை நம்பலை, கதாநாயகர்களை தான் நம்புகிறோம்.
புது இயக்கம், அப்போ புது பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இன்னும் புது புது கதைகளை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்கரேஜ் பண்ணாங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவும் அந்த மாதிரி அடுத்த லெவலுக்கு போகும்னு சொல்லி நினைக்கிறீங்க?
அப்படி நம்ம கற்பனை செய்து கொள்ளலாமே தவிர நடைமுறையில் அப்படி எதுவும் இல்லை. அப்படி இருப்பதாக கற்பனை செய்து கொள்வதற்கு வசதியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. அடுத்த ஆர்பி சௌத்ரி உருவாகவில்லையே, அடுத்து புதிய இயக்குநர்களை உருவாக்குவதற்கான தயாரிப்பு நிறுவனங்கள் உருவாகலையே, புதிதாக படம் எடுக்க வர்றவனை வந்து ப்ரொடியூசர்ஸை பாதுகாப்பதற்கான அமை இங்கே சூழலே இல்லையே, திரையரங்க சூழல் ஆரோக்கியமா இல்லையே, தேட்டர் ரிலீஸுங்கிறது ஒரு பெரிய துயரமான அனுபவமாக இருக்கிறது.
ஆ
ஓடிடியும் வந்து இன்னைக்கு என்ன செய்யறான்னா ஹீரோக்கள் படங்களை தான் அதிகமாக எடுக்கிறான், ரொம்ப ரேராக தான் கதை படங்களை எடுக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
அப்போ அவர்களெல்லாம் அணுக முடியலை. கார்பரேட் மயமானதற்கு பின்னால் யாரை போய் அணுகுவது? இப்போ கோயம்பேட்டில் வந்து ஒருத்தர் வந்து இந்த பழக்கடை வச்சுருந்தாருங்க, அவர் வந்து சினிமா எடுக்க வந்தாருங்கிற காலகட்டம் இருந்தது.
எல்லா திரையரங்கத்திலையும் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. சில படங்கள் பூச்சை போட்டால், இளையராஜா படம் இசையமைத்த படங்கள்லாம் அப்போ என்ன செய்வாங்கன்னா, படம் பூஜை போடுற அன்னைக்கு ஒவ்வொரு திரையரங்கத்துல இருந்தும் நாங்கள் வந்து அஞ்சு லட்சம் தரோம், ரெண்டு லட்சம் தரோம்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
அன்றைக்கே எல்லாரையும் விற்றுருவாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
அதில் ஷூட்டிங் எடுத்ததெல்லாம் உண்டு. பூஜை போட்டாலே பணம் வந்துடும், பணம் வந்தாலே படம் எடுத்துடலாம், படம் எடுத்தால் ரிலீஸ் ஆயிடலாங்கிற உத்தரவாதம்லாம் இருந்துச்சு. இன்றைக்கு அந்த உத்தரவாதங்கள் இல்லாமல் போகிற போது சினிமா ஒரு சிலருக்கான விஷயமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. சாமானிய மக்களுக்கும் சராசரி கலைஞர்களும் அணுக முடியாத இடத்துல கார்பரேட்டுடைய திரைகள் சுவர்களாக மாறி நம்மளை தடை செய்கிறது.
இதுதான் தமிழ் சினிமாவோட வீழ்ச்சி காரணம்.
தமிழ் சினிமா மட்டுமல்ல, இந்த சினிமாவினுடைய வீழ்ச்சி ஒட்டுமொத்தமாக நிகழ்கிறது. அதில் தமிழ் சினிமா முதலில் விழுந்திருக்கிறது. மற்றவர்கள் இன்னும் முழுமையாக அதை அனுமதிக்கல. மலையாள சினிமா அதை முழுமையாக அனுமதிக்கல. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதிக பட்ஜெட்டுக்குள்ளே வந்து மலையாள சினிமா போக ஆரம்பித்து கதைகளை நம்பாம அவங்களும் வந்து புலிப்பாண்டி மாதிரி படங்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த படங்களும் இந்த நிலைமைக்கு நிச்சயமாக வந்து சேரும்.
சீக்கிரமாக தமிழ் சினிமா அந்த வீழ்ச்சியிலேருந்து வெளியே வரணுன்றது என்னுடைய ஆசை சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.